வணக்கம் மக்கா, நான் தான் உங்கள் Boopathi Maths. இனிய மாலை வணக்கம் மக்களே. ஸோ லைவ் வந்துட்டோமா அப்படின்ட்டு ஒரு ரிப்ளை மட்டும் கொடுத்துருங்க. நான் பேசுறது கேட்குதா, ஆடிபிளா இருக்கா அப்படின்னு மட்டும் ரிப்ளை கொடுத்துருங்க. அதிகபட்சம் 5 நிமிஷம், 6 o'clock ஒரு செஷன் பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறது தெக்க தெளிவாக ஒரு நல்ல பிளானை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ ஆடியோ மட்டும் கிளியராக இருக்கா அப்படின்ட்டு லைவ்ல இருக்கிறவங்க ஒரே ஒரு சின்ன ரிப்ளை மட்டும் என்ன பண்ணிருங்கன்னா கொடுத்துருங்க. Yes, audio is clear? அதிகபட்சம் 5 நிமிஷம். ஓகே, சரி, ஓகே. ஸோ இப்போ கவனிங்க, என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ NTPC UNDERGRADUATE exam so என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஆகஸ்ட் 7 ஸ்டார்ட் ஆகுது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி முதல் தேர்வு, முதல் நாள் தேர்வு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதற்கான சிட்டி இன்டிமேஷன் லிங்க் ஆக்டிவ் ஆயிடுச்சுங்க. நீங்கள் என்ன பண்ணலாம்னா செக் பண்ணலாம். ஸோ எப்போ செக் பண்ணலாம் அப்படின்னா ஆகஸ்ட் 7 யார் யாருக்கெல்லாம் போட்டி தேர்வு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஜூலை 29 இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி இன்டிமேஷன் லிங்க் ஓப்பன் ஆயிருக்கும். எப்படி சார் செக் பண்றது? லிங்கை நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா டெலகிராம்ல ஆல்ரெடி ஷேர் பண்ணியாச்சு. லிங்கை எதுல ஷேர் பண்ணியாச்சு அப்படின்னா டெலகிராம்ல ஷேர் பண்ணியாச்சுங்க. ஓகே, அப்போ நீங்க என்ன பண்ணா போதும் அப்படின்னா டெலிகிராம் ஓப்பன் பண்ணீங்கன்னா போதும். டெலிகிராம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன்ல இருக்கு. சரி, ஒரு நிமிஷம். சிட்டி இன்டிமேஷன் லிங்க் ஓப்பன்ல இருக்குமா? ஓகே, இப்போ நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகுது. இந்த டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா லிங்க் ஷேர் பண்ணியிருக்கேன். சிட்டி இன்டிமேஷன் லிங்க்னு வித் அதோட நோட்டீஸ் கூட பாருங்க, லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுறேன். லிங்கை கிளிக் பண்ணதுக்கப்புறம் எனக்கு எப்படி வந்து நிற்கும்னா இது போல வந்து நிற்கும். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கொடுக்குறீங்க. கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு இந்த கேப்சாவை கொடுத்துட்டு லாகின் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஓப்பன் ஆகிடும். உங்களோட டேட் என்னங்கிறது காட்டும். பட் டேட் எல்லாத்துக்கும் காட்டுமானா கிடையாதுமா.
டேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காட்டாது. ஸோ இன்னைக்கு யாருக்கெல்லாம் காட்டும்? இப்போ இன்னைக்கு வந்து யாருக்கெல்லாம் காட்டும் அப்படின்னா எக்ஸாக்டா ஆகஸ்ட் 7 யாருக்கு எக்ஸாமோ அவங்களுக்கு ஜூலை 29 இன்னைக்கு காட்டும். எந்த சிட்டியில எக்ஸாம்னு காட்டும், சென்டர் காட்டாது. எந்த சிட்டியில எந்த ஷிஃப்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காட்டும். இப்போ அடுத்தது ஆகஸ்ட் 8ஆம் தேதி தான் எனக்கு எக்ஸாம் போட்டிருக்காங்க அப்படின்னா எனக்கு என்னைக்கு காட்டும் அப்படின்னா ஜூலை 30 நாளைக்கு தான் காட்டும். ஜூலை 30 அன்னைக்கு தான் எனக்கு என்ன பண்ணும் அப்படின்னா காட்டும். சரி, இப்போ இதுவே ஆகஸ்ட் 9ஆம் தேதி எக்ஸாம், ஆகஸ்ட் 9ஆம் தேதி எக்ஸாம். அப்போ ஆகஸ்ட் 9 எக்ஸாம் இருக்கிறவங்களுக்கு சிட்டி இன்டிமேஷன் என்னைக்கு காட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 31ஆம் தேதி தான் காட்டும். அதே போல ஆகஸ்ட் 10ஆம் தேதி எக்ஸாம் இருக்கிறவங்களுக்கு என்னைக்கு காட்டும் அப்படின்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி தான் காட்டும். ஆகஸ்ட் 11 யாருக்கெல்லாம் எக்ஸாம் இருக்கோ உங்களுக்கு சிட்டி இன்டிமேஷன் என்னைக்கு காட்டும் அப்படின்னா ஆகஸ்ட் 2 தான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டும். ஆகஸ்ட் 2 தான் காட்டும். அப்போ எனக்கு ஆகஸ்ட் 30 தான் எக்ஸாம். இப்போ ஆகஸ்ட் 30 தான் எனக்கு எக்ஸாம் அப்படின்னா எனக்கு சிட்டி இன்டிமேஷன் என்னைக்கு காட்டும் அப்படின்னா ஆகஸ்ட் 21 தான் காட்டும். இப்போ செப்டம்பர் 9 வரைக்கும் எக்ஸாம் இருக்கு. எனக்கு செப்டம்பர் 1 எக்ஸாம் அப்படின்னா எனக்கு சிட்டி இன்டிமேஷன் ஆகஸ்ட் 22 தான் காட்டும். சரிங்களா? அப்போ எனக்கு ஆகஸ்ட் 9ல எக்ஸாம் சார், ஓகேவா? எனக்கு வந்து எக்ஸாம் வந்து எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் 9ல எக்ஸாம் சார். இப்போ ஆகஸ்ட் 9 எக்ஸாம்னா, சாரி செப்டம்பர் 9 எக்ஸாம் சார். இப்போ செப்டம்பர் 9 எக்ஸாம்னா என்னோட சிட்டி இன்டிமேஷன் ஆகஸ்ட் 30 அன்னைக்கு தான் காட்டும். ஸோ இப்போ நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா எனக்கே ஃபோன் பண்ணுவாங்க. நான் ஆர்ஆர்பி போர்டே நான் தாங்கிற மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. என்னன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணியிருப்பாங்க. செக் பண்ணுறப்ப என்ன வந்திருக்குன்னா your city intimation not yet லைவ்னு வந்திருக்கும். Not yet live. So அப்போ சார் எனக்கு எரர் வருது சார், எரர் வருது சார். இதுக்கு பேர் எரர் இல்லைங்க. நீங்கள் நாளைக்கு செக் பண்ணுங்க. நாளைக்கு செக் பண்ணும்போது ஒரு மாதிரி பதட்டமும் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸும் வர ஆரம்பிக்கும். ஏன்னா அடுத்த நாளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காது அவங்களுக்கு. ஓகேவா? ஒருவேளை அவங்களோட எக்ஸாம் செப்டம்பர் 9னா கடைசியா ஆகஸ்ட் 30 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு ஜூலை 29. இப்போ நீங்க இந்த லைவ்ல இருக்கிறவங்க, இந்த வீடியோ பாக்குறவங்களோட போட்டித் தேர்வு செப்டம்பர் 9 கூட இருக்கலாம். செப்டம்பர் 9னா உங்களுக்கு எந்த தேதி அன்னைக்கு தான் சிட்டி இன்டிமேஷன் வரும்னா ஆகஸ்ட் 30 அன்னைக்கு தான் சிட்டி இன்டிமேஷன் வரும். ஆனா ஜூலை 29ல இருந்து ஆகஸ்ட் 30, 32 நாள் இருக்கு. இந்த 32 நாளும் வந்து பாத்தீங்கன்னா சார் எனக்கு வருமா வராதா, வருமா வராதா அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க மக்கா. கண்டிப்பா வந்துருங்க. இதை பத்தின கிளாரிட்டி யாராவது டவுட் கேட்டாங்கன்னா அந்த வீடியோவை அனுப்புங்க.
10 days before தான் வரும். 4 days before தான் எக்ஸாம் சென்டர் வரும். 10 days before எந்த சிட்டி எந்த பிளேஸ்ல உங்களுக்கு எக்ஸாம் நடக்குதுன்னு வந்துடும். 4 நாளைக்கு முன்னாடி ஹால் டிக்கெட்ல அது இப்ப திருச்சின்னு வந்துச்சுன்னா திருச்சியில எந்த காலேஜ் அப்படிங்கிறது 4 நாளைக்கு முன்னாடி தான் வரும். ஓகே, இன்கிரெடிபிள் கேண்டிடேட்னு வருதுன்னா நீங்க NTPC 12th லெவலோடைய ரிஜிஸ்டர் நம்பர் போடுறதுக்கு பதிலாக கிராஜுவேட் டிகிரியா போட்டிருப்பீங்க. ஸோ செக் பண்ணுங்க. நிறைய பேர் அந்த தப்பு பண்ணிடுவீங்க. நிறைய எக்ஸாம் அப்ளை பண்ணி வச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து போட்டுருவீங்க. 12th registration number எடுத்து போடுங்க. இன்கிரீடியன்சியல் அப்படின்னா அதுதான் நீங்க மிஸ்டேக் பண்ணியிருக்கிறீங்க. மெயிலெல்லாம் நம்பாதீங்க, டெய்லி லிங்கை செக் பண்ணிக்கோங்க. மெயிலில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் ஸ்பேம்ல போய் நிற்கும். டைரக்டா இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை ஒரு பர்ஃபெக்டான வேலை சொல்லட்டுமா? உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கைப்பட எழுதி ஒரு பேப்பர்ல எடுத்து உங்க ப்ரிப்பரேஷன் டேபிள்ல புக்கில் எழுதுங்கம்மா. உங்க registration number, password, date of birth தானே, அது பிரச்சனை இல்லை. அண்டர் கிராஜுவேட் எக்ஸாமோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். ஸோ நான் என்ன பண்றேன்னா ஒரு கூகுள் சீட் ஒன்று என்ன பண்றேன்னா கிரியேட் பண்றேன். யூடியூப்ல லைவ் வரவங்க டெய்லி என்ன பண்ணுங்கன்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை அந்த கூகுள் சீட்ல ஃபில் பண்ணி டேட் ஆஃப் பர்த்தை ஃபில் பண்ணுங்க. இதனால என்னால் என்ன பண்ண முடியும்னா எந்த சிட்டியில உங்களோட எக்ஸாம்ஸ் வருது, நிறைய மாணவர்கள் அதே சிட்டியில வருவாங்க. ஸோ உங்க கான்டாக்ட்ஸை நான் உங்களுக்கு கொடுக்க முடியும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டிராவலை பிளான் பண்ணிக்கலாம். கண்டிப்பா ஆகஸ்ட் 7 அன்னைக்கு கோயம்புத்தூர் பக்கம், கேரளா பக்கம் யாருக்கெல்லாம் எக்ஸாமோ ஸோ அவங்கள நான் மீட் பண்றேன். ஆகஸ்ட் 7, 8 ஒரு 2 நாளைக்கு கூட வரேன். நான் எக்ஸாம் சென்டருக்கே வரேன். உங்களை நான் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்றதுக்கு கண்டிப்பா வருவேன் ஆகஸ்ட் 7, 8. இதுதான் இப்படிதான் செக் பண்ணணும் அப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன். லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டெலகிராம்லேயே இருக்கு, லிங்கை பார்த்துக்கோங்க, பதட்டப்படாதீங்க. ஆகஸ்ட் 30 எக்ஸாமுக்கு செப்டம்பர் 9ஆம் தேதி தான் உங்களுக்கு என்ன வரும்னா, சாரி செப்டம்பர் 9 எக்ஸாமுக்கு ஆகஸ்ட் 30ஆம் தேதி தான் உங்களுக்கு சிட்டி இன்டிமேஷன் லிங்கே வரும். அப்போ உங்களுக்கு ஆகஸ்ட் 30 தான் சிட்டி இன்டிமேஷன் லிங்கே வருதுன்னா இப்போ இன்னிலிருந்து சாலிடா 30 நாள் இருக்கு உங்க ப்ரிப்பரேஷனுக்கு செப்டம்பர் 9 எக்ஸாம்னா. ஆனா எந்த அன்னைக்குன்னு சொல்லி நமக்கு தெரியாது, முன்கூட்டியே தெரியாது. அப்போ ப்ரிப்பரேஷனை நல்லா ஹெவியாக்குங்க. இப்போ சாயந்தரம் 6 மணிக்கு ஒரு தரமான வகுப்பு இருக்கு. அடுத்த வரக்கூடிய 10 days என்ன ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி, ஸோ மிக முக்கியமாக கரண்ட் அஃபேர்ஸ் மேக்ஸை நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது நான் உங்களுக்கு கொடுக்குறேன், கண்டென்ட்டோட கொடுக்குறேன். எல்லாத்துக்கும் அதை ஃப்ரீயாகவே என்ன பண்ணுறோன்னா யூடியூப்லேயே கொடுக்குறோம். ஸோ ஷார்ப்பாக 6 மணிக்கு வந்துருங்க. கண்டிப்பாக லைவ் இருக்கு. இதுக்கப்புறம் லைவ்லாம் நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். டே நைட் நானும் தூங்க போகிறதில்ல. இந்த 10 டேஸ்க்கு கண்டிப்பாக என்னோட மேக்ஸிமம் எஃபர்ட் உங்களுக்கு இருக்கும். ஒரு நல்ல ஒரு ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி நான் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். 6 மணிக்கு சந்திக்கலாம். குரூப்ல ஷேர் பண்ணிடுறேன். இந்த லிங்க்கை எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியாச்சு. இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எந்தெந்த அன்னைக்கு எந்தெந்த டேட்ல யார் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ், அதாவது சிட்டி இன்டிமேஷன் லிங்க் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கங்க. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை விட ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, ஸோ டெலிகிராம் மிக முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுங்க. டெலகிராமில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்ஸ்ல எல்லாத்துலேயும் பின் பண்ணி வைக்கிறேன். லைவ்லையும் பாருங்க, ஷேர் பண்ணிட்டேன். நன்றி, வணக்கம். 6 மணிக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். 10 நிமிஷம் தரமா இருக்கும் அந்த ஸ்டடி பிளான். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் இந்த செஷனுக்கு லைக் பண்ணாமல் இருந்தாலும் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.